வணக்கம். உணவில் அயோடின் சத்து குறைபாடு, மன அழுத்தம், மரபியல் குறைபாடுகள் போன்றவை தைராய்டு நோய்க்கு முக்கிய காரணமாக விளங்குகிறது. குறிப்பாக ஹைப்போதைராய்டு என்பது அயோடின் குறைபாட்டால் ஏற்படுகிறது. இவர்கள் அயோடின் சத்துள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே தைராய்டு நோயாளிகள் நோய்க்கான சிகிச்சை மற்றும் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் முறையான உணவு பழக்கத்தையும் பின்பற்ற வேண்டியது அவசியமாகிறது. இந்த வீடியோவில் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் எந்தெந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம், எவற்றையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பது பற்றி பார்ப்போம். செலினியம் குறைபாடும் தைராய்டு ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணம். எனவே செலினியம் அதிகம் உள்ள காளானை உணவில் அதிகம் சேர்த்து கொள்வது நல்லது. மேலும் செலினியம் அதிகம் உள்ள உணவுகளில் பூண்டும் ஒன்று. இந்த பூண்டு தைராய்டு உள்ளவர்களுக்கு மட்டுமன்றி நீரிழிவு நோயாளிகள் மற்றும் இதய நோயாளிகளுக்கும் சிறந்தது. அடுத்ததா பச்சை இலை காய்கறிகளில் விட்டமின், புரோட்டீன், கனிமங்கள் மற்றும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகம் உள்ளது. எனவே அவற்றில் ஒன்றான பசலைக்கீரையை அதிகம் சாப்பிடுவது நல்லது. மேலும் முட்டை மற்றும் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் தைராய்டு சுரப்பிக்கு மிகவும் ஆரோக்கியமானது. இத்தகைய உணவுகளில் கால்சியம் மட்டுமன்றி அதிகப்படியான அளவில் இரும்புச்சத்து மற்றும் அயோடின் உள்ளது. அடுத்து தானியங்களில் பிரவுன் அரிசி, ஓட்ஸ் போன்றவற்றில் விட்டமின் பி மற்றும் ஊட்டச்சத்துக்கள் பல உள்ளன. இந்த சத்துக்களை அதிகம் சேர்த்தால் அவை உடலில் உள்ள மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். இதனால் தைராய்டு சுரப்பி சீராக இயங்கி உடலுக்கு தேவையான தைராய்டு ஹார்மோனை சுரக்கும். மேலும் தக்காளியில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. முக்கியமாக இந்த உணவை தைராய்டால் பாதிக்கப்பட்டவர்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் இரும்புச்சத்தை உறிஞ்சுவதற்கு பெரிதும் உதவுகிறது. அதே போன்று தேங்காய் எண்ணெயில் உடலுக்கு தேவையான ஃபேட்டி ஆசிட்கள் உள்ளன. இத்தகைய ஃபேட்டி ஆசிட்கள் தைராய்டு சுரப்பின் இயக்கத்தை சீராக வைப்பதற்கு உதவுகிறது. மேலும் கொள்ளு, கடல் பாசி போன்றவற்றை அன்றாட உணவில் சேர்த்து கொண்டாலே தைராய்டு பிரச்சனை வெகுவாக குறையும். அடுத்து தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் எவற்றையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பது பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் அதிக அளவு சோடியம் சேர்க்கப்பட்டிருப்பதால் உயர் இரத்த அழுத்தம், இதய நோய்கள் ஏற்பட காரணமாவதுடன் அயோடின் அளவையும் குறைத்துவிடும். அடுத்ததா பிரெட் போன்ற பேக்கரி வகை உணவுகளில் ஓரளவு அயோடின் இருந்தாலும் செரிமானம் உள்ளிட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி தைராய்டு சுரப்பியில் பாதிப்பை உண்டாக்கும். எனவே பேக்கரி பொருட்களை தவிர்ப்பதும் நல்லது. மேலும் பச்சை வெங்காயம், சோளம், ஆளி விதை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு போன்றவற்றில் சல்பர் அதிகம் உள்ளது. மேலும் இந்த உணவுப் பொருட்கள் தைராய்டு சுரப்பியால் அயோடினை உறிஞ்ச முடியாமல் செய்கிறது. எனவே இவற்றை தவிர்ப்பதும் நல்லது.
மேலும் அதே போன்று முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், ப்ராக்கோலி போன்ற காய்கறிகள் அயோடின் உறிஞ்சுவதை பாதித்து ஹார்மோன்களில் ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும். எனவே இந்த காய்கறிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த வீடியோ தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.